ஆனந்தலக்ஷ்மி அம்மா ஆனந்தலக்ஷ்மி எங்கள் ஆனந்தலக்ஷ்மி, கேட்டதை கொடுக்கும் உள்ளம் படைத்த ஆனந்தலக்ஷ்மி, திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் வரங்கொடு தாயே. மங்கள பொருட்கள் யாவினிலும் இருப்பவள் நீயே அம்மா ஆனந்தலக்ஷ்மியே எங்கள் ஆனந்தலக்ஷ்மியே.
பணியாரம் பண்ணது மாப்பிளைக்கு பால் பணியாரம்னா பிடிக்கும்.
கேட்டதை கொடுக்கும் உள்ளம் படைத்தவளே ஆனந்தலக்ஷ்மியே, பாக்கியலக்ஷ்மி அம்மா எங்கள் பாக்கியலக்ஷ்மி, ஆனந்தலக்ஷ்மி எங்கள் ஆனந்தலக்ஷ்மி.
எனக்கு சொன்னதே அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு
பார்க்கடல் தன்னில் அவதரித்தவளே பாக்கியலக்ஷ்மியே, கேட்டதை கொடுக்கும் உள்ளம் படைத்தவளே ஆனந்தலக்ஷ்மியே. நவநிதிகள் அடியவருக்கு வழங்கிடு தாயே, திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் வரங்கொடு தாயே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் வரங்கொடு தாயே. அனுதினம் உன்னை வணங்கிடவே அருள் புரிபவள் நீயே, மங்கள பொருட்கள் யாவினும் இருப்பவள் நீயே அம்மா ஆனந்த லக்ஷ்மி எங்கள் ஆனந்த லக்ஷ்மி, ஆனந்த லக்ஷ்மி எங்கள் ஆனந்த லக்ஷ்மி. கேட்டதை கொடுக்கும் உள்ளம் படைத்த ஆனந்த லக்ஷ்மியே, சாந்த லக்ஷ்மி எங்கள் சாந்த லக்ஷ்மி. செல்வம் பலவும் அள்ளி கொடுக்கும் ஆனந்த லக்ஷ்மியே, கேட்டதை கொடுக்கும் உள்ளம் படைத்த ஆனந்த லக்ஷ்மியே. திருமாவளவனின் மார்பில் இருப்பவளே, திருமாவளவனின் மார்பினிலே உறையும் தாயே, திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் வரங்கொடு தாயே. அழகிய மலரால் செந்தாமரை மலரில் அமர்ந்திருப்பவளே, மங்கள பொருட்கள் யாவினிலும் இருப்பவள் நீயே அம்மா ஆனந்த லக்ஷ்மியே எங்கள் ஆனந்த லக்ஷ்மியே, ஆனந்த லக்ஷ்மியே அம்மா எங்கள் ஆனந்த லக்ஷ்மியே. கேட்டதை கொடுக்கும் உள்ளம் படைத்த ஆனந்த லக்ஷ்மியே, சொர்ணலக்ஷ்மி அம்மா சொர்ணலக்ஷ்மி ஆனந்த லக்ஷ்மியே. பொன் பொருள் யாவையும் அள்ளி கொடுப்பவள் சொர்ணலக்ஷ்மியே அம்மா திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் வரங்கொடு தாயே. நாவடக்கம் உள்ளவர்க்கு துணை இருப்பாயே, மங்கள பொருட்கள் யாவினும் இருப்பவள் நீயே அம்மா ஆனந்த லக்ஷ்மியே எங்கள் ஆனந்த லக்ஷ்மியே. கேட்டதை கொடுக்கும் உள்ளம் படைத்த ஆனந்த லக்ஷ்மியே, அன்னலக்ஷ்மியே எங்கள் அன்னலக்ஷ்மியே, ஆனந்த லக்ஷ்மியே எங்கள் ஆனந்த லக்ஷ்மியே. அன்பு நிறைந்த நெஞ்சினிலே தங்கும் அன்னலக்ஷ்மியே, கேட்டதை கொடுக்கும் உள்ளம் படைத்த அன்னலக்ஷ்மியே.
மங்கையரின் குங்குமத்திலே இருப்பவளே, மங்கையரின் குங்குமத்திலே உறைபவளே, திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் நீயே தாயே, திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் தாயே. கருணை உள்ளம் கொண்டவருக்கு என்றும் உதவிடுவாயே, கருணை உள்ளம் கொண்டவருக்கு என்றும் உதவிடுவாயே. மங்கள பொருட்கள் யாவினும் இருப்பவள் நீயே அம்மா ஆனந்த லக்ஷ்மி எங்கள் ஆனந்த லக்ஷ்மி. கேட்டதை கொடுக்கும் உள்ளம் படைத்தவள் ஆனந்த லக்ஷ்மியே. மாதவ லக்ஷ்மி அம்மா மாதவ லக்ஷ்மி, ஆனந்த லக்ஷ்மி அம்மா எங்கள் ஆனந்த லக்ஷ்மி. பெண்களை மதிக்கும் இடத்தினில் வாழும் மாதவ லக்ஷ்மியே, கேட்டதை கொடுக்கும் உள்ளம் படைத்த ஆனந்த லக்ஷ்மியே. சந்தனம் மற்றும் சங்கினில் உறைபவள் நீயே, திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் வரங்கொடு தாயே. சாந்த குணம் உள்ளவரிடத்தில் தங்கிடுவாயே, மங்கள பொருட்கள் யாவினிலும் நிற்பவள் நீயே அம்மா ஆனந்த லக்ஷ்மி எங்கள் ஆனந்த லக்ஷ்மி, ஆனந்த லக்ஷ்மி எங்கள் ஆனந்த லக்ஷ்மி. கேட்டதை கொடுக்கும் உள்ளம் படைத்த ஆனந்த லக்ஷ்மியே. ஸ்ரீ ஜெயலக்ஷ்மி எங்கள் ஸ்ரீ ஜெயலக்ஷ்மி, ஆனந்த லக்ஷ்மி எங்கள் ஆனந்த லக்ஷ்மி. வேதம் முழங்கும் இடத்தில் இருக்கும் ஸ்ரீ ஜெயலக்ஷ்மி, கேட்டதை கொடுக்கும் உள்ளம் படைத்த ஆனந்த லக்ஷ்மி. ஏழ்மையினை விரட்டிடவே எழுந்தருள்வாயே அம்மா, ஏழ்மையினை விரட்டிடவே எழுந்தருள்வாயே அம்மா. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் வரங்கொடு தாயே. ஏழு செய்யில் கீதமென ஒலிப்பவள் நீயே, ஏழு செய்யில் கீதமென ஒலிப்பவள் நீயே அம்மா. மங்கள பொருட்கள் யாவினிலும் இருப்பவள் நீயே அம்மா ஆனந்த லக்ஷ்மி எங்கள் ஆனந்த லக்ஷ்மி. கேட்டதை கொடுக்கும் உள்ளம் படைத்த ஆனந்த லக்ஷ்மி. வேங்கடலக்ஷ்மி அம்மா வேங்கடலக்ஷ்மியே, ஆனந்த லக்ஷ்மி அம்மா எங்கள் ஆனந்த லக்ஷ்மியே. திருமலை தன்னில் ஆலயம் கொண்ட வேங்கடலக்ஷ்மி, கேட்டதை கொடுக்கும் உள்ளம் படைத்த ஆனந்த லக்ஷ்மி. புத்தம் புது மலரெனவே சிரிப்பவள் நீயே, திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் அம்மா தாயே. புன்னகைதான் தவழ்ந்திடவே அருள் புரிந்தாயே, புன்னகைதான் தவழ்ந்திடவே அருள் புரிந்தாயே.